ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போ ஒரு சூப்பரான புழுங்கல் அரிசியில் உப்பு உருண்டை எப்படி செய்ய போகிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பாட்டு அரிசியை நான் ஒன்றரை கப்பு ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு எடுத்து இதில் மிக்சியில் போட்டுட்டு சால்ட்டை கொஞ்சம் போட்டுட்டு நாம் மைய அரைக்க போகிறோங்க. இப்போ மழை நல்லா பொழியறதுனால சூடாக சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால உப்பு உருண்டையை செஞ்சுருக்காங்க. இதை வந்து மிக்சியில் நல்லா மைய போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா கிரைண்டரில் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இது நாலு பேருக்குன்றதுனால நான் மிக்சிலேயே போட்டுக்கிட்டேன். தவா எடுத்துக்கோங்க. தவால வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடலை எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் கடுகு, கொஞ்சம் போல் கடலை பருப்பு, கொஞ்சம் போல் உளுத்தம் பருப்பு. இது நல்லா பொன்னிறமாக வறுக்கட்டுங்க. வறுத்த பிறகு நம்ம பச்சை கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து காஞ்ச மிளகாய் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் நல்லா மணமாக இருக்குன்றதுனால நாங்கள் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கலராதீங்க, அடி பிடிச்சிரும். அதனால சிம்லேயே வச்சு கலருங்க. இப்படி கலரிக்கிட்டே இருந்தோம்னா அதுவே வந்து அந்த கெட்டி பதத்துக்கு வந்துடும். இப்போ நல்லா மழை பொழிஞ்சிட்டு இருக்கிறதுனால சூடாக சாப்பிட்றதுக்கு ஆயிலே சாப்பிட்டுட்டு இருக்கிறத விட ஒரு முறை இந்த மாதிரி பாயில் பண்ணி சாப்பிட்டோம்னா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்ன்றதுனால இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இது வந்து நல்லா வதங்கியாச்சு. இதை எப்படி நம்ம வதங்கிருச்சு அப்படின்னு பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டு பார்த்தோம்னா கையில ஒட்டாம வருங்க. அதனால நீங்க அந்த சமயத்துல ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்க கையில ஒட்டாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா பிசைஞ்சிட்டு கை நல்லா மாவு ஆறட்டும். ஆறின பிறகு பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை உருட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் இட்லி பாத்திரத்துல நாம இதை வேக வைக்க போறோம். ஆல்ரெடி இதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மாவு வதங்குறதுலயே வெந்து போயிடும். இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இது உள்ள இட்லி பாத்திரத்துல அது வேக போகுதுங்க. இப்ப நல்லா அடுக்கி வச்சுட்டு, இது வந்து ஒரு நாலு பேருக்குன்றதுனால கொஞ்சமா இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு பேர் இருக்கோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா வெந்தாச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேகட்டாங்க. வெந்த பிறகு இது நீங்க சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். பெரியவங்கெல்லாம் வந்து அப்படியே சாப்பிடலாங்க. சின்ன குழந்தைங்க வந்து கொஞ்சம் சக்கரை போட்டோம்னா சாப்பிடுவாங்க. உங்க வீட்டுல எப்படி இருக்குதுன்னு பார்த்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். மழை காலத்துல செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. நன்றி. வாழ்க வளமுடன். மழை காலத்துல வெளியில போகாம வீட்லயே இருங்க. வாழ்க வளமுடன்.